அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஊழல் மிகு வர்த்தகர்களின் கருப்பு இயந்திரத்தை வீழ்த்துவதாக தேசிய பரிவார ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு. வருடத்தின் முதல் 5 மாதங்களில் உள்நாட்டு வருமான திணைக்களத்தின் வருமானம் 101% அதிகரிப்பு. சுங்க வருமானம் 104% அதிகரிப்பு. கலால் வருமானம் 106% அதிகரிப்பு. 161 உள்ளூராட்சி மன்றங்களின் பணிகள் இன்று ஆரம்பம். கொழும்பு மாநகர சபையின் பணிகள் இதுவரை இல்லை. 2025 ஆசிய மெய்வல்லுநர் போட்டிகளில் வெற்றியீட்டிய வீர வீராங்கனைகள் நாட்டிற்கு. கச்சத்தீவு மீட்பு தொடர்பில் தமிழக ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஊழல் மிகு வர்த்தகர்களின் கருப்பு இயந்திரத்தை வீழ்த்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டுகின்றார். தேசிய வருமான வரி வாரத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார். இது தொடர்பான தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகின்றது. பெரும்பான்மை அதிகாரத்தை கொண்ட 161 உள்ளூராட்சி மன்றங்கள் இன்று கூடுகின்ற போதிலும் கொழும்பு மாநகர சபை இன்று கூடவில்லை.
மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளுக்கமைய 161 உள்ளூராட்சி மன்றங்களிலேயே அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்றுக்கொண்டன. எனினும் 178 நிறுவனங்களில் எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது சுயேட்சை குழுவுக்கோ பெரும்பான்மை பெற முடியவில்லை. பொது நிர்வாக மாகாண சபை உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சினால் கடந்த பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகின்றது. இதற்கிணங்க 161 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரமே ஆட்சி அமைப்பதற்கான சந்தர்ப்பம் இன்று கிட்டியுள்ளதுடன் உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களுக்கு அந்தந்த அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களினால் பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. வர்த்தமானியில் பெயர் வெளியிடப்பட்டுள்ளவர்கள் இன்று முதல் தங்களது பிரதேச சபைகளில் கடமைகளை ஆரம்பிக்க முடியும். கடந்த மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பான்மையான உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றியை தேசிய மக்கள் சக்தி உறுதிப்படுத்தியது. 339 உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி 265 உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தியின் 3927 உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி 14 உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியது. ஐக்கிய மக்கள் சக்தியின் 1767 உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
போரதீவு பற்று பிரதேச சபையில் ஆட்சியமைக்கும் இலங்கை தமிழரசு கட்சி தவிசாளர் பிரதி தவிசாளர் பதவி பிரமாணம் செய்யும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. போரதீவு பற்று பிரதேச சபையின் புதிய தவிசாளராக விமலநாதன் மதிமேனன் தனது கடமையினை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், ஈனா ஸ்ரீநாத், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபையின் கன்னி அமர்வு இன்று இடம்பெற்றது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. இன்றைய நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைத்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவதாக ஐக்கிய தேசிய கட்சியினர் தெரிவிக்கின்றனர். அதற்கமைய மாநகர மேயர் யார் என்பது தொடர்பில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து தீர்மானத்தை மேற்கொள்ளும் என ஐக்கிய தேசிய கட்சியினர் தெரிவிக்கின்றனர்.
විපක්ෂ කණ්ඩායමට තමයි
எதிர்க்கட்சிகளுக்கே கொழும்பு மாநகர சபையில் அதிகளவான ஆசனங்கள் கிடைத்துள்ளன. இருப்பினும் அரசாங்கம் அதனை மூடி மறைத்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக செயற்படுகின்றனர். இருப்பினும் அது வெற்றி அளிக்காது. அது சாத்தியமற்ற விடயமாகும். அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்க்கட்சிகளுக்கே மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். அரசாங்கத்துக்கு எதிராக வழங்கப்பட்ட மக்கள் ஆணைக்கு ஏற்ற வகையில் நடந்து கொள்வதும் செயற்படுவதும் எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்களின் பொறுப்பாகும். அவ்வாறான பொறுப்புகளை நிறைவேற்றாத ஒரு சிலர் இருப்பதை நாம் காண்கிறோம். இருப்பினும் அது மக்கள் ஆணைக்கு எதிரான செயற்பாடாகும். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அனைத்து குழுக்களும் தயாராக உள்ளனர். நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றும். ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, மக்கள் முன்னணியின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து குழுக்களும் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுகின்றன. இன்னும் 5-6 நாட்கள் இருக்கின்றன. கொழும்பு மாநகர மேயர் யார் என்பதை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் தீர்மானிக்கும்.
දිනය ආසන්න වෙන කොළඹ නගරේ නව නගරාධිපතිවරයා කවුද කියන කාරණය ඒකාබද්ධ විපක්ෂය තීරණය කරාවි.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர மேயர் வேட்பாளர் நாளை அறிவிக்கப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார்.
இன்று கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவி செய்யறதுக்கு இப்போது பல கட்சிகள் முன் வந்திருக்கிறார்கள். அதே போல சுவாதீனமா வந்த உறுப்பினர்களும் பல உறுப்பினர்கள் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்து இருக்கிறார்கள். எனவே நான் நினைக்கிறேன், இப்போது வரக்கூடிய கொழும்பு மாநகர சபையின் நகர மேயரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்குகளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் உறுப்பினர்களுக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இப்போது நாங்கள் முன்வைத்து இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் கொழும்பு மாநகர சபையிலே 20 ஆண்டு காலமா ஒரு நகரசபை உறுப்பினராக இருந்தார்கள். அதே போல பல அனுபவம் இருக்கிறது. கொழும்பு நகரத்தை பற்றி அவர்களுக்கு பல விடயங்கள் தெரிந்தவர்கள், மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்த ஒருவர். எனவே அரசாங்கத்தால முன்வைத்து இருக்கக்கூடிய மேயர் உறுப்பினருக்கு விட ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் உறுப்பினர்களுக்கு தகுதி இருக்கிற ஒருவரை தான் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எனவே இப்போது அனைத்து கட்சிகளும் சுவாதீன உறுப்பினர்களும் எங்களுக்கு அவர்களுடைய உதவியையும் வாக்குகளை தாரத்துக்கு அவர்கள் இப்போது முன் வந்திருக்கிறார்கள்.
இதனிடையே உள்ளூராட்சி மன்றங்களின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இன்று காலை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு தெளிவுபடுத்தினார்.
178ක් සඳහා පළාත් පාලන ආයතන පැහැදිලිව එක් දේශපාලන පක්ෂයක් හෝ ස්වාධීන කණ්ඩායමක් 50ක් හෝ ඊට වැඩි ප්‍රමාණයක් සමග ලබා නොමැති නිසා එම පළාත් පාලන ආයතනවල සභාපති හෝ නියෝජ්‍ය සභාපති, ඒ වගේම නගරාධිපති සහ නියෝජ්‍ය නගරාධිපති කියන මේ තනතුරු පත් කර ගැනීම සිදු කරනු ලබන්නේ පළාත් පාලන කොමසාරිස්වරයාගේ මැදිහත් වීම තුළ.
178 உள்ளூராட்சி மன்றங்களில் ஒரு கட்சியோ சுயாதீன குழுவோ 50 வீதமோ அல்லது அதற்கு அதிகமாகவோ ஆசனங்களை பெற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அந்த உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர் அல்லது உப தவிசாளர், அதேபோல் மேயர் அல்லது பிரதி மேயர் ஆகிய இந்த பதவிகள் உள்ளூராட்சி ஆணையாளரின் மத்தியஸ்தத்துடனே நியமிக்கப்படும். இந்த 178 மன்றங்களுக்கான நியமனங்கள் தொடர்பாக உள்ளூராட்சி ஆணையாளருக்கு தேவையான கால வரையறை கிடைக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற அமைச்சரினால் வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்படவிருந்தது.
ඒ අනුව ඊට අදාළව මේ පළාත් පාලන 178ට අදාළව එම කාර්ය කිරීම සඳහා පළාත් පාලන කොමසාරිස්වරුන්ට අවශ්‍ය කාලය ලැබෙන ආකාරයට ස්ථාපනයේ ගැසට් නිවේදනය පළාත් පාලන පළාත් සභා අමාත්‍යවරයා විසින් නියමිත කරනවා.
அதற்கமைய உள்ளூராட்சி மன்றங்கள் செயற்பட வேண்டும். விசேடமாக உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்களுக்கு இவர்கள்தான் இந்த 178 உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான இந்த பதவிகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்யும் வர்த்தமானியை வெளியிட வேண்டும்.
ඒ අනුව ඊට අදාළව කටයුතු කිරීම සිදු මේ පළාත් පාලන ආයතනවල විශේෂ පළාත් පාලන කොමසාරිස්වරුන්.
இந்த வர்த்தமானி அறிவித்தலோடு தேர்தல் ஆணைக்குழுவினால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ செயற்பாடுகளும் நிறைவடைந்துவிடும்.
ඔවුන් තමයි මේ පළාත් පාලන 178ට අදාළව ඒ තනතුරු සඳහා පුද්ගලයන් තෝරා පත් කරන ගැසට් නිවේදනය පළ කිරීම සිදු කරනු ලබන්නේ.
விசேடமாக மே 30ஆம் தேதி வரை கட்சிகளுக்கும் சுயாதீன குழுக்களுக்கும் நாம் கால அவகாசத்தை வழங்கியிருந்தோம்.
ඒ අනුව කොමිසම සභාව විසින් මේ මැතිවරණ සම්බන්ධයෙන් කරනු ලබනු නිල කටයුතු සියල්ල මේ ගැසට් නිවේදනයත් සමගම අවසන් වෙනවා.
தங்களின் பெயர் பட்டியலை தயார் செய்து அனுப்புவதற்காக. இப்போது வரை கிடைக்கப்பெறாத உறுப்பினர்களின் பெயர்கள் இருக்குமாக இருந்தால் தயவு செய்து உடனடியாக அதனை தயார் செய்து தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்குங்கள்.
ඒ විශේෂ සඳහන් කළ යුතුයි. මම මැයි 30 දක්වා අවස්ථාව ලබා දුන්නා මේ යම් යම් දේශපාලන පක්ෂ ස්වයං කණ්ඩායම් තමන්ගේ අතිරේක ලැයිස්තු ගැසට් නිවේදනය පළ කිරීමේ කටයුතු කිරීමට හැකියාව තිබෙනවා.
அப்போதுதான் ஆணைக்குழுவினால் கலந்துரையாடப்பட்டு வர்த்தமானியில் அதனை வெளியிடக்கூடியதாக இருக்கும்.
கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்றிருந்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை என்ன, நம்ம ஜனாதிபதி 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சரவை என்ன எல்லாமே நம்ம கையில் இருக்கும். நாங்க நம்ம சொன்ன இந்த நாட்டில் திருடர்கள், மோசடிக்காரர்கள், லஞ்ச ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற போது எல்லோரும் குய்யோ முறையோ என்று கத்துறார். அப்ப அனுரத்ன ஏற்கனவே சொல்லியிருக்கார், நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது கூச்சல் போடாதீர்கள், முணுமுணுக்க வேண்டாம் அன்றைக்கு சொல்லியிருக்கணும். இப்ப என்ன நடக்குது? இப்ப வரிசையாக இன்றைக்கு ஒவ்வொருத்தர் உள்ளுக்கு போயிருக்கா. இப்ப நாளைக்கு நாளைக்கு இன்னும் பலர் போகலாம். ஏன்? இவர்கள் மீது நமக்கு எந்த விதமான தனிப்பட்ட கோபங்கள் கிடையாது. அதே போல யாழ்ப்பாணத்தில இருந்தும் 2-3 பேருட விசாரணைகள் ஆரம்பமாக போகுது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அந்த பாராளுமன்ற உறுப்பினராகுவதற்கு முன்பு அவர்கள் காட்டிய விளையாட்டெல்லாம் இருக்குது. அப்ப அந்த நடவடிக்கை எல்லாமே இனி வரும் காலங்கள்ல ஆரம்பமாக போகும். ஒரு பக்கம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிலிருந்து காத்தான்குடி நகரசபைக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நேற்றிரவு நடைபெற்றது.
என்றும்
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தலைமையில் காத்தான்குடியில் நேற்றிரவு இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து காத்தான்குடி நகரசபைக்கு தெரிவாகியுள்ள 11 உறுப்பினர்கள் இதன்போது சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.
அளிக்கவோ
எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், இந்த தேர்தலில் நாங்க மாநகர சபைகள், கொழும்பு மாநகர சபை, களுத்துறை மாநகர சபை, குருநாகல மாநகர சபை, புத்தளம் மாநகர சபை, இப்படி திருகோணமலை மாநகர சபை என்று மாநகர சபை பலவற்றில் வட்டாரங்களை வென்றிருக்கிறோம். அதே நேரம் தீர்மானிக்கிற சக்தியாக, ஆட்சியை தீர்மானிக்கிற சக்தியாக, ஆசனங்களை எண்ணிக்கை எதுவாக இருந்தாலும் அங்கு ஆட்சியை தீர்மானிக்கிற ஒரு அந்தஸ்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பது எங்களுக்கு இந்த தேர்தலிலே புதிய உற்சாகத்தை தந்திருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் முடிவுகள் கட்சியுடைய அடுத்த கட்ட வெற்றிக்கு ஒரு படிக்கல்லாக அமைவதற்கு மாகாண சபை தேர்தல், அதிலும் கிழக்கு மாகாணத்தின் ஆட்சி அதிகாரம் போன்ற விவகாரங்களில் மிக பெரிய தாக்கம் செலுத்துகின்ற கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது எல்லோராலும் பரவலாக எதிர்பார்க்கப்படுகிற விஷயம்.
எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் நாடு முழுவதும் கிடைக்கின்ற ஆசனங்களை கொண்டு 9 மாகாணங்களிலும் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான ஒரு சில உறுப்பினர்களை கொடுக்கின்ற ஒரு அந்த ஆட்சியை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக மீண்டும் இந்த கட்சியை நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு எல்லோரது ஒத்துழைப்பும் தேவை. நாடு முழுவதும் நீங்கள் பேரினவாத கட்சிகள் இருக்கலாம் அல்லது தனிய முஸ்லிம் கட்சிகளாக இருக்கலாம், எல்லோரும் நாங்கள் ஏதோ ஒரு அடிப்படையிலே ஒன்று சேருகின்ற போதுதான் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும்.
இந்த அரசாங்கம் மிக விரைவிலே ஒரு மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். நாங்கள் ஒற்றுமைப்படுவதன் ஊடாகத்தான் எங்களுடைய எதிர்கால அரசியல் உரிமைகளை பெறலாம் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம்.
இங்கே இங்கே பரிசன் இளமா ரீலோட் ஒண்ணுன்னா என்ன ஸ்கேன் செய்யுங்க.
எனக்கு பொருந்தும் ரீலோட் பிளான் ஒன்றை இப்போது என்னாலேயே ஆக்டிவேட் செய்யலாம்.
இலங்கையில் முதல் தடவையாக டயலாக் அறிமுகப்படுத்தும் QR reload.
இப்பொழுது அருகிலுள்ள விற்பனையகத்தில் ஸ்கேன் செய்து ரீலோட் செய்யுங்கள்.
விளம்பர நேரம் பின்னர் செய்திகள் தொடர்கின்றன. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான மற்றும் காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்களின் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் குறித்த கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்பாக இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த கடற்பிராந்தியங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இதுவேளை உவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் இடிமின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை நாட்டில் நிலவிய பலத்த காற்றுடன் கூடிய மழையினால் கடந்த சில நாட்களில் 72,023க்கும் மேற்பட்ட மின்தடை தொடர்பிலான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இன்று காலை 8 மணி வரையான நிலவரத்துக்கமைய 50,423 முறைப்பாடுகள் சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். மொத்த மின்வெட்டுகளில் 70% எனவும் அவர் குறிப்பிட்டார். எஞ்சியுள்ள இடங்களில் தடைப்பட்டுள்ள மின்வெட்டுகளை சரி செய்வதற்காக மேலதிக குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் நிலவும் பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையால் 14 மாவட்டங்களில் 9,975 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் 19 பேர் காயமடைந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
தமிழக மீனவர்கள் நலன் காக்க கச்சத்தீவு மீட்பு உள்ளிட்ட 27 தீர்மானங்களை தமிழகத்தின் ஆளும் தரப்பான திராவிட முன்னேற்றக் கழகம் நேற்று நிறைவேற்றியது. திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு கூட்டம் மதுரை உத்தமன்குடியில் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் நேற்று நடைபெற்ற போதே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
48 ஆண்டுகளுக்கு பின்னர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் மதுரை உத்தங்குடியில் பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணைத் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட 3400 பொதுக்குழு உறுப்பினர்கள் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றனர். இதன்போது தமிழக மீனவர்களின் நலன் காக்க கச்சதீவு மீட்பு உள்ளிட்ட 27 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
நோர்வேயில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் உலகின் முதல் நிலை வீரரான மக்னஸ் கார்ல்சனை முதல் முறையாக வீழ்த்திய இந்திய chess grand master T Gukesh சாதனை படைத்துள்ளார்.
நோர்வே கிளாசிக்கல் செஸ் போட்டி நோர்வேயின் பினான்ஸ்பாக்கன் நகரில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற 6வது சுற்றுப் போட்டியில் உலக சாம்பியனும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் டி குகேஷ் உலகின் முதல் நிலை வீரரான மேக்னஸ் கார்ல்சனை அவரது சொந்த மண்ணில் எதிர்கொண்டார். கிளாசிக்கல் சுற்றில் பலம் வாய்ந்தவராக அறியப்படும் மேக்னஸ் கார்ல்சன் ஆரம்பம் முதலே ஆதிக்கம் செலுத்தினார். எனினும் இறுதி நேரத்தில் கார்ல்சன் செய்த தவறுகளை குகேஷ் தனக்கு சாதகமாக மாற்றி வெற்றி பெற்றார். 5 தடவைகள் செஸ் உலக சாம்பியன் மகுடத்தை சூடிய நோர்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை முதன்முறையாக வீழ்த்திய இந்திய செஸ் கிராண்ட் மாஸ்டர் டி குகேஷை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஊழல்மிகு வர்த்தகர்களின் கருப்பு இயந்திரத்தை வீழ்த்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய வரிவாரத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
எந்தவொரு பொருளாதார காரணிகளையும் அடிப்படையாக கொண்டு அரசியல் தீர்மானங்கள் எடுக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். தேசிய வரி வாரத்தின் ஆரம்ப நிகழ்வுகள் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நிகழ்வுகள் நடைபெற்றன. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ඒ ඔස්සේ අපේ ණය ගැනීමේ සීමාවක් නැති වෙලා තියෙනවා.
கடந்த காலத்தில் நாம் முன்னெடுத்த கொள்கை ரீதியிலான தீர்மானங்களினால் நாம் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்கினோம்.
ඒ නිසාම අපිට සියලුම කටයුතු කරගන්න මුදල් සඳහා අවශ්‍ය කාලයක් තියෙනවා.
அதனூடாக நாம் கடன் செலுத்துகின்ற எல்லை இல்லாமல் போயுள்ளது.
මේ රටේ වයසපත් වීම කාලේම ජනාධිපතිතුමා අදහස් කරා මේ ජනාධිපති ලේකම් කාර්යාලය තුළ කාර්යාංශයක් පිහිටවන්නට ලංකාවේ බදු කරන දෙපාර්තමේන්තු තුනේම ප්‍රතිසංස්කරණ සහ නවීකරණ කටයුතු කිරීම.
அதனால் அனைத்து விடயங்களையும் முன்னெடுப்பதற்கு வரிகளை அறவிட வேண்டிய தேவையுள்ளது. ஜனாதிபதி பதவியேற்ற காலத்திலிருந்து ஜனாதிபதி தனது கருத்தொன்றை முன்வைத்தார். ஜனாதிபதி செயலகத்திலும் பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கூறினார். இலங்கையில் உள்ள வரி சேர்க்கின்ற திணைக்களங்களை மறுசீரமைப்பதற்கும் புதிதாக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு கூறினார்.
අපි දැනට සියලුම දෙපාර්තමේන්තු වල ස්ටියරින් කමිටු එහෙම මෙහෙයුම් කමිටු පිහිටවලා ඔවුන්ගේ වැඩපිළිවෙලක් සකස් කරලා මේ නවීකරණ සහ සංස්කරණ ක්‍රියාවලිය ගෙනියන්නට අපි තාලම දාලා තියෙනවා.
அதன் அடிப்படையில் நாம் ஒவ்வொரு திணைக்களங்களிலும் செயற்பாட்டு குழுக்களை அமைத்து அவர்களுடைய வேலை திட்டங்களை திட்டமிட்டு மறுசீரமைக்கின்ற செயற்பாடுகளை அடித்தளமிடப்பட்டுள்ளது. இதனை வலுப்படுத்தும் நோக்கிலேயே இன்று இந்த வரி சேர்க்கும் செயற்பாட்டினை ஆரம்பித்துள்ளோம்.
මෙන්න මේ කාර්යාංශයේ තවත් වැඩපිළිවෙලක් විදියට තමයි මේ බදු ශක්ති කියන වැඩසටහන අද ක්‍රියාත්මක කරන්නේ.
மக்கள், வியாபாரிகள் வரியை செலுத்துவதன் ஊடாக அதன் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இதுவரை எமக்கு கொடுக்கப்பட்ட வரி வருமான இலக்குகளை அடைந்துள்ளோம்.
මූලිකම අභිප්‍රාය වෙන්නේ ජනතාව ඒ වගේ.
අභිබවා යෑමට සමත් වෙලා තියෙනවා.
2024-2025 ஆண்டுக்கான முதலாவது வரி விவர திரட்டாக தனது வரி திரட்டினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இறைவரி திணைக்களத்திற்கு ஆன்லைன் ஊடாக சமர்ப்பித்தார்.
අපට ඉහළ රාජ්‍ය ආදායමක් ළඟා කරගන්නට බැරි වුණොත් වැඩියෙන් ණය ගන්නට සිද්ධ වෙනවා.
நாம் அரச திணைக்களங்களின் வருமானங்களை அதிகரிக்காவிட்டால் எமக்கு கடன்களை பெற்றுக்கொள்ள நேரிடும்.
විශාල වශයෙන් ණය ගැනීම නිසා අපි මුහුණ දුන් අමීර ආර්ථික අර්බුදය ගැන ඔබ දන්නවා.
அவ்வாறு பெற்றுக்கொண்ட கடன்களிலேயே நாம் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கினோம்.
එවන් යලි ඇති නොවන්නට අපි රාජ්‍ය ආදායම ඉහළ නංවා ගත යුතුමයි.
ஆகவே அவ்வாறு அரச திணைக்களங்களில் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும்.
2022 වෙද්දී රටේ මුළු ආදායම දළ දේශීය නිෂ්පාදනයෙන් 8.3 දක්වා පහත වැටුණා.
2022 ஆகும் போது எமது மொத்த உற்பத்தி 8.2 வரை வீழ்ச்சியடைந்திருந்தது.
හැබැයි අපේ වියදම ඒ විදිහටම වගේ වුණා.
ஆனால் வரவு செலவுகளை கொண்டு செல்வதற்கான கடினமான சூழ்நிலை உருவானது.
ඒ නිසා අපිට සිද්ධ වුණා විශාල අයවැය පරතරයක් රඳවාගෙන යන්න.
நாம் மக்களுக்கு சிறந்ததொரு சேவையை வழங்குவதற்கு மக்கள் செலுத்துகின்ற வரி தொடர்பில் நம்பிக்கை உருவாக்க வேண்டும்.
ඒක නිසා බදුකරණය තුළින් ජනතා සේවය සැපයීමේ සැබෑ සාර්ථකත්වය ළඟා කර ගැනීමේදී අපි බදුකරණය පිළිබඳ මහජන විශ්වාසය සහ අවබෝධය ළඟා කර ගන්න සහ ඒක වැඩි දියුණු කරන්න ඕනේ.
அதனை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதனையே நாம் இந்த வரி வாரத்தில் செய்ய வேண்டும்.
ඒක තමයි මේ බදු සතිය අරමුණ වෙලා තියෙන්නේ.
நீங்கள் செலுத்துகின்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அரசாங்கம் பொறுப்பேற்கும் என்று இங்கு கூற விரும்புகின்றேன்.
ඔබේ ඒ සෑම බද්දකම නැත්නම් සෑම රුපියලක්ම වඩා හොඳින් කළමනාකරණය කරනවා යන්නට වග බලා ගත යුතු රජයක් විදියට.
மக்கள் துன்பப்பட்டு செலுத்துகின்ற வரியை சரியான முறையில் பெற்றுக்கொள்வதற்கு அதற்கான திணைக்களங்களுக்கு பொறுப்பு உள்ளது.
රටේ මහජනතාව ලෙස ඔබ ඉතා වෙහෙස වී ගෙවන බදු මුදල් නිසි ලෙස අය කර ගැනීමේ පූර්ණ වගකීම බදු එකතු කරන ආයතන වෙත පැවරෙනවා.
அத்துடன் ஜனாதிபதி தலைமையில் இலங்கை சுங்கத்தின் அசிஹப் எனும் செயலி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. இதனூடாக இலங்கைக்குள் பொருட்களை இறக்குமதி செய்வதை மிகவும் திறம்படவும் வெளிப்படை தன்மையுடனும் மேற்கொள்ள முடியும். அத்துடன் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மதுபானங்கள், இறக்குமதி செய்யப்படும் மதுபான போத்தல்களுக்கு விசேட பாதுகாப்பு அடையாளங்கள், டிஜிட்டல் குறியீடுகளை கொண்ட ஸ்டிக்கரை அறிமுகப்படுத்தும் நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது.
අපේ රටේ බදු පිළිබඳව තියෙන ආකල්පය මොකක්ද? එක පැත්තකින් තියෙනවා බදු නාස්ති වෙනවා කියන සාකච්ඡාවක්. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු මගහරිනවා කියලා සාකච්ඡාවක්.
கருதப்படுகிறது. அத்துடன் வரியை செலுத்துவதை தவிர்ப்பதற்கான ஆலோசனைகளை வழங்கும் முகவர் நிலையங்களும் நிறுவனங்கள் ஒரு பக்கம் கட்டியெழுப்பப்பட்டுள்ளன.
අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු ගෙවීම විශාල ව්‍යාකූලත්වයක් තියෙනවා සාකච්ඡාවක් අරගල සාකච්ඡාවට අදාළ සාකච්ඡාවක්.
நாட்டில் வரியை அறவிடுவதற்கான பொறிமுறை மற்றும் வரிப்பணம் வீணடிக்கப்படுகின்றமை தொடர்பில் மக்களிடையே காணப்படும் நிலைப்பாடு உள்ளிட்டவை இந்த அனைத்து விடயங்களும் ஏற்படுவதற்கான காரணிகளாகும்.
ඒ වගේම බදු මගහැරීම සඳහා වූ ඒජන්සි ආයතන ගොඩනැගිලා ඒ සඳහා උපදෙස් මග වගේ උපදෙස් වෙන සාකච්ඡා.
இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட வேண்டும் என நாம் தீர்மானித்தோம். சில தரவுகள் சிறந்த நிலைமைகளாக காணப்படவில்லை.
මේ සියල්ල ඇති වී තිබෙන්නේ අපේ රටේ මේ බදු එකතු කර ගැනීම සඳහා තියෙන පරිපාලන යාන්ත්‍රණයක් සහ බදු වලට සිදු වූ විනාශයන් පිළිබඳ තියෙන සමාජ අවබෝධයක් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ තත්ත්වය ඇති වීම සඳහා බලපෑම් කරලා තියෙනවා කියන එක.
2023 2024 ஆண்டில் வருமான வரி தொடர்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிறுவனங்களில் 43% நிறுவனங்களே வருமான வரி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளன. தனிநபர் வருமான வரி தொடர்பில் 19 வீதமானோர் மாத்திரமே வரி செலுத்தியுள்ளனர்.
ඒ නිසා අපේ අපේක්ෂාවක් වුණා මේ සියලු ක්ෂේත්‍රවල බදු ගෙවන්න, ඒ සඳහා තිබෙන යාන්ත්‍රණය, ඒ සඳහා පොදු ජනයාගේ ඒ පිළිබඳ තියෙන ආකල්පයන් පිළිබඳ යම් පුළුල් සාකච්ඡාවක් කළ යුතුයි කියලා.
பங்குடைமையாளர்களில் 46 வீதமானோரும் உழைக்கும் போது செலுத்தும் வரி என அழைக்கப்படும் பேய் டாக்ஸ் செலுத்துவோரில் 18 வீதமானோர் மாத்திரமே வரி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர்.
හේතුව සිද්ධ වෙන්නේ අපිට තියෙන සමහර දත්ත දෙස බලපුවාම ඔබ දන්න තත්ත්වයක් මේ ඔබට කිව්වොත් අපේ සමාගම් ආදායම් බදු වලින් ලියාපදිංචි කරලා තියෙන අයගෙන් වාර්තා ලබා දීලා තියෙන 43.
எந்த ஒரு தரவும் 50 வீதத்துக்கும் மேற்படவில்லை. இதிலிருந்து வரி செலுத்துவதில் மந்தநிலை காணப்படுகின்றமை தெளிவாகிறது. இதற்கான இரண்டு காரணங்கள் யாவை? முதலாவது, எமது அரசியல்வாதிகளால் வரி அறவிடப்பட்ட முறை தொடர்பில் வரி செலுத்துவோர் மற்றும் பொதுமக்களிடையே பல்வேறு விமர்சனங்கள் உள்ளன.
ඒ වගේම පුද්ගල ආදායම් බදු වලින් වාර්තා ලබා දීලා තියෙන 23යි 2023 24 වෙනකොට.
மக்களின் வரிப்பணம் உரிய வகையில் தேவையானவற்றுக்காக மாத்திரம் பயன்படுத்தப்படும் என்பதை வரி செலுத்துவோருக்கு உறுதியாக கூறுகிறேன்.
හවුල් ව්‍යාපාර වාර්තා ලබා දීලා තියෙන 46යි. ඒ වගේම පේයි ටැක්ස් ගෙවන අය මේ රාජ්‍ය යාන්ත්‍රණය පුරා පැතිරී තිබෙන වංචා දූෂණ සිදු දත්තයක් 50යි. අපේ දේශ
நீங்கள் செலுத்தும் வரியில் ஒரு ரூபாவையும் அரசியல்வாதிகள் மோசடி செய்ய மாட்டார்கள், வீணடிக்க மாட்டார்கள் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறுகிறேன். இரண்டாவது, எமது அரச பொறிமுறை நடைமுறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பில் நான் அறிவேன். இதனை வேகமாக செயற்படுத்தும் டிஜிட்டல் முறைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். அரச பொறிமுறையில் காணப்படும் நிலைமையை கூறுகிறேன். மாத்தறை சிறைச்சாலையை புனரமைப்பதற்காக அங்கிருந்த கைதிகள் அங்குருகுல பலச சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டனர். அப்போது அவர்களுக்கு அங்கிருந்த அனைத்தையும் எடுத்து செல்ல முடியாது. சிறை கைதிகளிடமிருந்து கைவிலங்குகள் கைப்பற்றப்பட்டன. அதனை திறப்பதற்கான 27 திறப்புகளும் கைதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. கைவிலங்குகளும் அதன் திறப்புகளும் கைதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. அத்துடன் கையடக்க தொலைபேசிகள், சார்ஜர்கள் கைதிகளிடமிருந்தன. இவை அனைத்தும் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் நாம் கடந்த காலங்களில் அறிவித்தோம். நீதிமன்றத்தில் ஒருவரை கொலை செய்தமை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் 2 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். மித்தனிய கொலை சம்பவம் தொடர்பில் தங்காலை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராணுவ முகாமில் உள்ள 73 T56 ரக துப்பாக்கிகள் பாதாள உலகத்திற்கு வழங்கியுள்ளனர்.
සියලු දේ උන්ට අරගෙන යන්න බැහැ.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.